பிள்ளை எங்களோட ஜல்லிக்கட்டு நாயகர் வழங்கும் சைக்கிள் ஒன்று. சூப்பர் சிரமம் புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, சூப்பர் சின்ன ஆகாச புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அருமை அருமை அருமையா ஓட்டம்.
காரு மாடு வெட்டி விட்டுச்சு, மாடு வெட்டி விட்டுச்சு. சைக்கிள் ஒன்று, சைக்கிள் ஒன்று, அண்டா ஒன்று, பால் மெத்த ஒன்று. மாடு வெட்டி விட்டுச்சு பாரு. அந்த என்ன சர்பே சேர் ஒன்று தொட்டிப்பாரு. சூப்பரா சூப்பரா. தங்க காசு, தங்க காசு. மூர்த்தியார் அமைச்சர் தங்க காசு.
மாண்புமிகு
இந்த அண்டா ஒன்று, தலானி ஒன்று, சர்பை சேர் ஒன்று. புடிச்சுக்கோ. Super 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 super. சிரமம் பண்றேன். சூப்பர். சும்மா தங்க காசு, தங்க காசு. சூப்பர். அட்ரஸ் ஆக்க தங்க காசு. ஆதிஸ் சுப்பிரமணிய தங்க காசு வந்து
அங்க போய் வாங்கிட்டு போயிட்டாங்க.
சும்மா நக்கலா எப்படி இந்த மாதிரி தங்க காசு விளையாண்ட சைக்கிள், தங்க காசு விளையாண்ட சைக்கிள், பவுசரமே சைக்கிள், சைக்கிள் விளையாண்ட சைக்கிள், சைக்கிள் போட்டு விளையாண்ட சைக்கிள், எல்லாரும் தங்க காசு. சூப்பர் சூப்பரா சூப்பரா. வீரடா சைக்கிள் பிடிமாரு. இந்த மாதிரி சைக்கிள் வாங்க. வா வீரர் வா, சைக்கிள் வா. நாலு சைக்கிள் நூத்தி ஆறு வழங்கும் சைக்கிள். சொல்பா. அடுத்த மாதிரி செல்லூர் செந்தில் ராஜா மாடுப்பா. ஆ ஒரே பிடிக்கல, ஒரே பிடிக்கல, ஒரே பிடிக்கல. போ.
பரிசு சிறந்த காலைக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டு உதவி.
அடுத்த மாதிரி அண்டா. சூப்பர். ஆகா ஆகா. ஒரு ஆள் போட தம்பி. சுத்துது சுத்துது. சூப்பரு மாடு சூப்பரு. நெருங்கி பாரு மாடு.
ஏ கொம்ப பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்க கூடாது, பிடிக்காத.
ஒரு ஆள் தான் பிடிப்பாரு.
நெருங்கி ஒரு ஆளு பிடி, கொம்ப பிடிக்காத.
சூப்பர். ஏ கையில இருப்பா. இந்த அண்டா குடுடு. சூப்பர். அண்டா அண்டா குடுடு. மாடு பிடி மாடு. வீரமங்க மாடுப்பா. சூப்பர். மாடு பிடி மாடு. நூறு
அவுத்து விடு, அவுத்து விடு, சீக்கிரம் அவுத்து விடுங்க,
தங்க காசு. சூப்பர். என்ன
சீக்கிரம் அவுத்து விடுங்க. பாட்டா
பட்டு மாடு. ஐம்பது சென்ட் மாடுப்பா. வெள்ளைக்கார சூப்பர். மாடு மாடு வெற்றி. தங்க தங்க சங்க
தம்பி போவு.
வாங்கிட்டீங்களா? போங்க போங்க.
அடுத்த மாடு சென்னை சிங்காரத்தில் பிச்சோடி மாடு. பாப்பி தலைவர் வந்து கிலோ வந்து அண்டா ஒன்று
கொடுத்தாச்சு. பின்னாடி மாட்டு பின்னாடி இவ்வளவு பேரை விட்டீங்க.
நாற்பது நானூத்தி நாற்பது வாங்கிட்டு சைக்கிள் ஒன்று. அதான்
ஆஸ்பத்திரி கூட்டி போங்கப்பா. இதோ ஒரு தம்பி படுத்திருக்காப்புல, அவர் ஆஸ்பத்திரி கூட்டி போங்க.
சூப்பர். அவரோட ஒரு செல்ல அண்டா அண்டா ஒன்று அண்டா
இந்த பக்கமா ஆ கூட்டி போங்க.
சூப்பர். மாடு பிடி மாடு இல்ல. அண்டா அண்டா கண்டா கொடுத்துரு. எஸ்கே மாடு வெள்ளிக்காசு ஒன்று. சூப்பர்.
ரொம்ப பிடிக்கா பாரு.
மாடு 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 போ. மாடு மாடு மாடு. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் மாடு போயில. சூப்பர். ஆறு ஆறு வெட்டி ஆறு வெட்டி அரியலூர் மாவட்டம் மெக்கானிக் சூப்பர்.
மாடை அவுத்து
ஆறு சக செம்ம தங்க சைடு போ. தங்க காசு ஒரு பஸ் மாடு புடி மாடு. தம்பிக்கு அண்டா கொடுக்குறது அண்டா. நம்பர் நான்கு ராஜகர் ராமன் மாடு. இந்த மாட்டுக்கு சூப்பர் சைக்கிள். கேசி பண்ணி வழங்கும் சைக்கிள். கேசி பண்ணி வழங்கும் சைக்கிள். தோட்டத்தூர் பாட்டி வழங்கும் மெத்த மெத்த சேரு.
தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு சிறந்த காளைக்கான பரிசு ஒரு கார், சிறப்பான ஒரு கார்.
சூப்பர். மெத்த வாங்கிட்டு போ. மெத்த சேரு வாங்கிட்டு போ. மெத்த சேரு.
மாடை அவுத்து பசங்க அவுத்து.
யாரை ஓட்டி கொண்டு போறது எந்த காலை
மெத்த
ரொம்ப லேட்டா அது வர்றதுக்கு.
ஒரு மாடு இவ்வளவு சூப்பர். மாடு வெட்டி விட்டுச்சுப்பா. மாடு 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 எல்லாத்தையும் மாடு கொடுத்துருப்பா. சிறப்பான மாடு. ஏ மாட்டுக்காரன் போ. மாட்டுக்காரர் வா. ஏ மாட்டுக்காரரு புடிச்சு பார்ப்பா, புடிச்சு பார்ப்பா. சூப்பர். பிடிக்க முடியல. ஆகா சூப்பர். புள்ளி வச்ச கால சிறப்பான கால அளப்புது. சூப்பர். தங்க காசு, தங்க காசு. பேர் செல்லும் செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, தலானி ஒன்று. மாட்டுக்காரன் போ. மாட்டுக்கார மாட்டுக்காரன் போ. மாட்டுக்கார வாங்கிட்டு போ. மாட்டுக்கார வாங்கிட்டு போ. மாட்டுக்கு உதயநிதி அமைச்சர் உதயநிதி வழங்கு கார் ஒன்று இருக்குமா? சூப்பரா புடிச்சு பாரு. சிறப்பு சூப்பரா. மாடு புடி மாடு. தங்க நாணயம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று தங்க நாணயம் ஒன்று. பாட்டி வழங்கும் தலைவர் ஒன்று. சூப்பர் சூப்பர் சூப்பரா சிறப்பா விட்டா விட்ட மாடு பிடி மாடுல. மாட்டுக்காரு மாட்டுக்காரு.
எவருக்கு மாணவர்கள்
எங்க செவல போற சொல்ல மாட்டா போறோம்னு சொல்லுவான். தங்க சைடு போ. தங்க சைடு போடியே. தங்க காசு பேசுவா.
சிறந்த காளைக்கான பரிசு கார்.
சூப்பர் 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 சிறப்பு.
சிறந்த காலை அடக்கும் வீரர் ஒரு கார் மாண்புமிகு
மாடு பிடிமாடு இல்ல, மாடு பிடிமாடு இல்ல. வா தங்க சைடு போ. இந்த மாதிரி அந்த ஒன்று சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, தலைமை ஒன்று.
எஸ்கே டீம் கொஞ்சம் தான் அந்த பையனை பாத்துக்கோங்க. எஸ்கே டீம் கொஞ்சம்
இந்த சீல்டு மெத்த சரி மெத்த சரி மெத்த சரி சீல்டு மெத்த மரத்து மாடு.
ஏய் மாடு வருது, பின்னால மாடு வருது.
திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு மரத்து மாடு. இந்த மாட்டுக்கு பாப்பி சேர்த்து சொல்லுவா. பிள்ளை வாசிக்க முடியாது. ஒழுங்கா சொல்ல நீங்க டோக்கன் எத்தனை பேரை கொடுத்துட்டு நீங்க மெத்த குடிச்சு பாரு. சூப்பர். மாடு வெட்டி, மாடு வெட்டி.
பனியில மாட்டிட்டு உள்ள வராதீங்க.
சூப்பர்.
எத்தனை பேர் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கேமரா வாட்ச் பண்ணிட்டு
மெத்த வாங்கி மெத்த வாங்கிக்க. மாடு சூர்யா அருமையான மாடு. சூப்பரு. தொட்டு பாரு, நெருங்கி பாரு. மாடு செஞ்சிருச்சு. பாப்பி தான் வாங்கிக்க. பாலமேடு பெரியசாமி மாடுப்பா.
மாடு
இந்த மாதிரி
ஏய் மாடு கவர்
பெரிய மாடுனா தலை மெத்த தலானி மட்டும்தான். சூப்பர். முடி வந்த மாடு வாங்கிக்க. ராஜகா மெத்தை வாங்கிட்டு போ, மெத்தை வாங்கிட்டு போ, மெத்தை. சூப்பர். வெற்றி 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 வெற்றி. மெத்தை வாங்கிக்க.
கடைசி ஐந்து நிமிடம்.
ஒரு அப்படிதான் மெத்த சேரு தலானி பாப்பி மெத்த. இந்தா காப்பி மெத்த ஒன்று, அரமா நெய் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வேட்டி ஒன்று. சூப்பர். வாங்கிட்டு போ. ஒரு ஆள் படி, ஒரு வீரம் படி.
ஏய் மாடு விட்டு எந்திரிச்சிடும்.
தம்பி நீங்க வெளியில மாடு எந்திரிச்சிருமியா?
ஆகா சூப்பரு. பாப்பி வழங்கு மெத்த குடிச்சா நல்லா சொகுசா படுத்துக்கலாம். குடிச்சு பாரு. ஒரு வீரம் குடிச்சு காலத்துல ஒரு வேலை சேர்ந்தா
கயிறை விட்டு எந்திரிச்சிருவியா? கயிறை விடியா? தம்பி மேல உட்கார எந்திரி.
பாப்பி மெத்த சேரு சர்பே சேரு
தம்பி மேல உட்காந்து ஏன் இருக்காங்க? ஏ கேமரா நாங்க சொல்லுவோம் உங்களுக்கு.
மெத்த
கேமரா சொல்லு, தம்பி மேல உட்காந்துருக்க சொல்லு.
அரசம்பட்டி கருப்புசாமி. சூப்பர். மாடு வெட்டி மாடு வாங்கிக்கோ. பீரோ வாங்கிக்கோ.
கையில விட்டு வந்துருவோம்.
சூப்பர். மெத்த மெத்த போ.
முன்னூத்தி தொண்ணூத்தி வெளியில வா.
சூப்பர். மெத்த வாங்கி சேருங்க மாடு. அந்த பையன் அவன் புடிச்சு பாரு. தேனி மாவட்டம் சக்கரபாணி மாடு. மாடு குடி மாடு. மாடு மாடு விட்டு விட்டு மாடு விட்டு விட்டு மாடு விட்டு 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 விட்டு. இந்த பாப்பி மெத்த வாங்கிக்க. நான் டோக்கன் வாங்கிக்க. பிசி சந்திரன் குடல் வழங்கும் மெத்த ஒன்று, பஞ்சு மெத்த. அதான் மாட்டுக்கு வாங்கிட்டு போ. மாட்டுக்கு வாங்கிட்டு போ. மெத்த கரையானப்பட்டி காஞ்சிபுரம் மாடு. மாட்டுக்கு வாங்கிட்டு போ.
முடிச்சு முடிச்சு சுற்று முடிச்சு.